வணக்கம். தலைப்புச் செய்திகள். 115 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு ஆதரவு அளித்துள்ளதாக முஹிதீன் யாசின் கூறிய நிலையில் அவரின் கூற்றில் உண்மையில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். தான்ஸ்ரீ முஹிதீனின் இந்த கூற்று நாட்டின் அரசியல் நிலைத்தன்மையை சீர்குலைக்க செய்யும் ஒரு முயற்சி என்று அவர் குறிப்பிட்டார். தலைநகர் மஸ்ஜித் இந்தியா சாலையில் நில அமிழ்வால் ஏற்பட்ட குழிக்குள் இந்தியாவை சேர்ந்த மாது சிக்கிக் கொண்டார். இந்த சம்பவம் காலை 8 மணி அளவில் நிகழ்ந்தது. 48 வயதான விஜயலட்சுமி எனும் அம்மாது கடந்த 2 மாதங்களாக Malaysia வில்தான் இருந்துள்ளார். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அம்மாது தனது குடும்ப உறுப்பினர்களுடன் நாளை இந்தியா செல்ல திட்டமிட்டிருந்ததாக கோலாலம்பூர் போலீஸ் படை தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா கூறினார். அந்த பெண் நில அமிழ்வால் ஏற்பட்ட குழிக்குள் விழுந்த CCTV காட்சிகள் தற்போது வெளியாகி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றது. மூன்றாம் கட்ட ரஹ்மா உதவித்தொகையை ஆகஸ்ட் 29ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இம்முறை 8 மில்லியனுக்கும் அதிகமானோர் இந்த உதவித்தொகையின் மூலம் பயன்பெற உள்ளனர் என்று நிதியமைச்சு ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் இன்று மாலை முதல் நள்ளிரவு வரை இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும் என மலேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தீபகற்ப Malaysia வின் மேற்கு கரை மாநிலங்களில் கடுமையான மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி மலேசிய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியது. சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் ரூபாய் 6.5 கோடியில் CCTV camera பொருத்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. சென்னை மாநகராட்சி கல்வித்துறை சார்பில் 206 தொடக்க பள்ளிகள், 130 நடுநிலைப் பள்ளிகள், 46 உயர்நிலைப் பள்ளிகள், 35 மேல்நிலைப் பள்ளிகள் என மொத்தம் 417 பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் 1,20,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் நிதியை முறைகேடான முறையில் வேறு நிறுவனங்களுக்கு திருப்பியது கண்டறியப்பட்டதை அடுத்து அனில் அம்பானி, ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் முக்கிய அதிகாரிகள் உட்பட 24 நிறுவனங்கள் பங்கு சந்தையில் வர்த்தகம் செய்ய 5 ஆண்டுகளுக்கு செபி தடை விதித்துள்ளது. மேலும் இதற்காக அனில் அம்பானிக்கு ரூபாய் 25 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் அழைப்பின் பேரில் பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைன் சென்றுள்ளார். போர் தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கும் உக்ரைன் வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடியை அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி ஆற தழுவி வரவேற்றார். தலைநகர் கீஃபில் ஜெலன்ஸ்கியை சந்தித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். நேபாளத்தில் 40 பயணிகளுடன் பயணித்த இந்திய பதிவெண் கொண்ட பயணிகள் பேருந்து ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 14 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தை நேபாள காவல்துறை உறுதி செய்துள்ளது. இந்த விபத்தில் 14 பேர் பலியாகிய நிலையில் 16 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தாய்லாந்தின் சாச்சியோங் சாவ் பகுதியில் உள்ள காட்டில் விமானம் விழுந்து நொறுங்கியதில் அதில் இருந்த 9 பேரும் மாண்டதாக சந்தேகிக்கப்படுகின்றது. காணாமல் போனவர்களை தேடும் முயற்சியை மேற்கொள்கிறோம், ஆனால் அவர்கள் மாண்டிருக்க கூடும் என சந்தேகிக்கிறோம் என்று சாங் சியோ சாவின் ஆளுநர் தெரிவித்தார். அதிகரித்து வரும் அரசியல் பதற்றங்களுக்கு இடையில் உலகெங்கும் உள்ள புதிய பழைய நட்பு நாடுகளுடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்வதற்கு முன்னுரிமை அளிக்கப் போவதாக சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் கூறியிருக்கின்றார். ஆசியானில் இருந்து அதனை தொடங்கப் போவதாக அவர் கூறினார். பின் தென்கிழக்காசியாவுக்கு வெளியே இருக்கும் நாடுகளுக்கும் செல்லவிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சல்மான் கான் நடிக்கும் சிக்கந்தர் படத்தை AR Murugadoss இயக்கி வருகின்றார். சஜித் நாடியத்வாலா தயாரிக்கும் இதில் சத்யராஜ், ரஷ்மிகா மந்தனா உட்பட பலர் நடிக்கின்றனர். இதில் சல்மான் கான் இரு வேடங்களில் நடிப்பதாக தெரிகின்றது. ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உருவாகும் இந்த படத்திற்கு 10,000 டம்மி கைத்துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை ஆர்டர் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சவுதி புரோ லீக் கிண்ண கால்பந்து போட்டியில் அல் நசர் அணியினர் சமநிலை கண்டனர். அல் அவால் பார்க் அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் அல் நசர் அணியினர் அல் ரைட் அணியை சந்தித்து விளையாடினர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் அல் நசர் அணியினர் 1-1 என்ற கோல் கணக்கில் ரைட் அணியுடன் சமநிலை கண்டனர். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.